அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஜீவா, நான் வெள்ளையமரம் தெய்வம் பேசுகிறேன்.
ஓகேண்ணா.
இது வந்து மலேசியன் கிரீன்.
ஓகேண்ணா.
இது வந்து ரெண்டு பர்பஸ்.
ஓகே.
இப்போ மழை காலம்ன்றதுனால வெட்ட முடியலண்டா தேங்காய்க்கு விட்டுறலாம்.
ஓகே.
இது தேங்காய் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து இளநீ வேணாலும் வெட்டிக்கலாம். இது இளநீ வேண்டாலும் வெட்டலாம், தேங்காய் வேண்டாலும் வெட்டலாம். இது வந்து பெரிய கூடாக இருக்கும். மற்ற காய் தேங்காய், பழைய தேங்காய் வந்து 400 கிராம் 450 கிராமுக்கு மேலே வராது சில்லு எடை கிலோவுக்கு. இது வந்து 500 கிராம், 500 கிராம்லேருந்து 600 கிராம் வரைக்கும் வரும் இது வெயிட்டு. அதனால் இது வந்து விலைவாசிலையும் கூட தான் இருக்கும்.
ஓகே.
தேங்காய் விலையே 30 ரூபாண்டா இது 35 ரூபா தேங்காய் விலை. இளநீ விலை 30 ரூபா 32 ரூபா தான் ஆல்ரெடி. இது ரெகுலர். இது தேங்காயை விட்டால் 50 நாளைக்கு பிறகு வெட்டணும். இளநீ வெட்டினா 30 நாளைக்கு ஒன்று வெட்டலாம். இது S3ன்ற இது ரெகுலராக காய்க்கக்கூடியது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
இது கரெக்டாக 2.5 வருஷத்தில் ஆரம்பித்து 3 வருஷத்தில் காய் வெட்டிடலாம், இளநீ வெட்டிடலாம்.
இது கண்டு நடவு பண்ணி எவ்வளோ நாள்லாம் காய்க்க ஆரம்பிக்குது?
2.5 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சு நடவு பண்ணி 2.5 வருஷத்தில் காய்ச்சினா 3 வருஷத்தில் காய் வெட்டிடலாம். வெட்டிட்டோம்னா ரெகுலராக மாதம் மாதம் வெட்டலாம் காய். இளநீ வெட்டினா.
ம்.
தேங்காய் வெட்டினோம்னா 50 நாளைக்கு ஒரு தேங்காய் வெட்டலாம்.
ஓகே.
தேங்காய் வெட்டலாம். இதுவும் வந்து நல்லா காய்க்கக்கூடியது. இப்போ காய் பெருவட்டாக இருக்குது.
ஓகே.
இது காய் பெருவட்டாக இருக்கும். இளநீயுமே பெருங்கூடாக இருக்கும்.
இது மலேசியன் கிரீன் தான்ன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
மலேசியன் கிரீன்றது வந்து காய் அதிகமாக ஒரு 40 காய் பிடிக்குது.
ஓகே.
40 காய் பிடிக்கும். காயை பெருவட்டாக இருக்கும். இந்த காயை பார்த்தாலே மலேசியன் கிரீன்றது வந்து காயை பெருவட்டாக இருக்கும்,
ஓகே. S1 S2க்கு இது ஒரு கெட்டித்தன்மை இருக்கும்.
கெட்டித்தன்மை இருக்கும். இது பெரிய காயாக இருக்கும். காயே பெரிய காயாக இருக்கும். அது வெறும் கூடாத்த அளவானதாக இருக்கும். இது பெருங்கூடாக இருக்கும். அது காய் அதிகபட்சமாக பிடிக்கணும், அளவான கூடத்தான் இருக்கும். இளநியாக குடித்தா தேங்காயை வெட்டினோம்னா 600 500 ரூபாய்க்கு மேலே இருக்கும் தேங்காய் செல்லு. 500 ரூபாய்க்கு மேலே 600 ரூபா வரைக்கும் இருக்கும் அது. இது அதனால் எல்லா விஷயத்தையும் தேங்காயினும் விலை கூடத்தே. அது தேங்காய் எடுத்தாலும் விலை கூடத்தான். 40 காய் குறையெல்லாம் பிடிக்கும். 40 காய் குறையெல்லாம் பிடிக்கும். தேங்காய் எடுத்தாலும் விலை கூடத்தான். இளநியாக வெட்டினாலும் இளநீ ஒரு இளநீ குடிக்க முடியாது. அவனு 50 தண்ணி இருக்கும். அந்த மாதிரி இது வெரைட்டி. இது வந்து காய் அதிகமாக பிடிக்காது. காய் வந்து 40 to 50 காய் அவ்வளோதான் பிடிக்கும்.
அவ்வளோதான் முடியும். இங்கே வாங்க, மரத்தை அப்படி சுற்றி காட்டுங்க.
அது S1ண்டா S1 S2 வந்து 50 காய் 60 காய் 70 காய் பிடிக்குது.
ஆ. ஓகே.
S1 S2 இது வந்து 40 காய் 50 காய் தான்.
ஓகே. ஆனால் இதில் 100 50 60 இருக்குமே.
அது வந்து நீ உதிர்ந்துடும்.
இருக்குது. ஆனால் உதிர்ந்துடும்.
தேங்காயாக இருக்கும்போது தேங்காய்க்கு விட்டால் 40 காய் தான் வெட்ட முடியும். இளநியாக இருக்கும்போது அது வரும். இது இளநியாக வெட்டினா ஒரு 50 இளநீ வெட்டலாம்.
விட்டுடலாம்.
வெட்டலாம். அந்த இருக்குல்ல பிஞ்சு மேலே பிஞ்சு 100 கிராம் 100 பிஞ்சுக்கு மேலே இருக்கும்.
ம், புரியுதுண்ணா.
வெட்டும்போது அப்படி தான். தேங்காயை வெட்டினா ஒரு 50 இளநீ 50 தேங்காய்.
ஓகே.
இளநியாக வெட்டினா ஒரு 50 60 இளநீ வெட்டலாம். அவ்வளோதான். இது அதிகமாக இதோட வெரைட்டி தான்.
ஸோ
இது அளவாக தான் பிடிக்கும்.
இப்போது உங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இது நம்ம தோட்டத்தில்
காய்க்காத மரம்ன்றது எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை, எல்லாமே காய்க்கும்.
எல்லாமே காய்க்குது. ஆனால் பக்கத்து தோட்டத்தில் பார்த்தா காய்க்காத மரம் தான் அதிகமாக இருக்குது.
எல்லாமே காய்க்கும்.
காய்க்கிற மரம் ஒரு 1 2 மரம் தான் இருக்குது.
இது எடுத்து போடுற இந்த இது கண்டு இருக்குல்ல, கண்டோட ஒரிஜினாலிட்டி எடுத்து போட்டோம்னா எல்லா மரமுமே காய்ச்சிரும்.
ஆமாம். அந்த ஒரிஜினல் யார் கொடுக்குறா?
அந்த ட்ரீம்லேண்டு ஒரு ஆள் கொடுக்குறாரு.
ஓகே.
அது ஒரிஜினாலிட்டி இன்னதே வேணும், இன்ன வெரைட்டி வேணும்னா அந்த வெரைட்டியாக கொடுக்குறாரு. அப்போ நம்ம அதை பிரித்து போட்டுடுறோம். கரெக்டாக அதுக்கு எந்த இதுவும் இல்லை, கரெக்டாக காய்ச்சிருது, தெளிவாக காய்ச்சிருது. இதில் ஏதாச்சும் கலந்து கொடுத்துட்டாங்கன்னா ஒரு மரம் காய்க்குது, ஒரு மரம் காய்க்காமல் போயிடும். அப்போ 5 வருஷம் கழிச்சு தான் அது தெரியும் காய்க்கலைன்ற விஷயமே. 5 வருஷம் கழிச்சு தான் தெரியும். இது உடனே பார்க்குறதில்ல, 2.5 வருஷத்தில் காய்ச்சிடும் எல்லா கண்டுமே. இவற்றை வாங்குறது எல்லா கண்டுமே 3 வருஷத்துக்குள்ள காப்பு எல்லாம் எடுத்துடலாம், ஈல்டு எடுத்துடலாம் 3 வருஷத்தில். வேற ஆள்கிட்ட எடுக்கிறது அது எப்படி தெரியல. நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்குது, 4 வருஷம் 5 வருஷம் காய்க்காமலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளது எப்பயுமே எல்லா மரமே காய்ச்சிருச்சு.
அதான் எல்லா மரமே காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது.
நம்மளது 3 வருஷத்தில் எல்லா காயுமே பாலை போட்டுருச்சு.
ஓகே ஓகே.
4வது வருஷம் எல்லாத்துலேயுமே காய் வெட்டிட்டோம். 4 வருஷத்தில் நாங்கள் போட்ட அனைத்து மரத்துலேயுமே காயை தொட்டுட்டோம்.
கொஞ்சம் மலேசியன் லேட் ஆகுது. S1 S2 வேகமாக வந்துடும்.
S2 எல்லாமே வந்துடுது. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகேங்க.
இது கொஞ்சம் காய் கம்மியாக பிடிக்கும், காய் கம்மியாக பிடிக்கும். அது வந்து காய் கூடுதலாக பிடிக்கும்.
உங்களுக்கு எது உங்களுக்கு சிறந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? S1 S2
S1 S2 வந்து சிறப்பாக இருக்குது. மலேசியன் வந்து ரெண்டு பர்பஸ்க்காக இது நம்ம நோக்கி வைக்கலாம்.
எடுத்துருக்கோம். கொப்பரைக்கும் வேன்ற ஒரே காரணம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து மழை காலத்தில் ஒரு வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. மழை காலத்தில் வேணாம்ட்டாங்கன்னா இது தேங்காய்க்கு விட்டுறலாம். தேங்காயும் நம்மளுக்கு நல்லா காசு தான். அப்புறம் இளநீ வேண்டாம் அதிலே வெட்டிக்கலாம், இளநீ வெட்டிக்கலாம். ரெண்டு வேலைக்கும் ஆகுது. இது ஏமாறல, கரெக்டாக தெரிஞ்சு செஞ்சுக்கிருக்கேன்.
ஆனால் தென்னையில் ஏமாறல நீங்கள்.
நம்மளுக்கு அந்த ட்ரீம் லேண்டு நர்சரி ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து அடிக்கடி நம்மளை பார்ப்பார். வந்து என்னென்ன குறை இருக்கோ அது சொல்லிட்டு போயிடுவார். அதனால் அது மாதிரி தெளிவாக வச்சுருக்கோம் நாங்கள்.
அதே மாதிரி வண்டு கடிக்க நேச்சுரலாகவே மருந்து கொடுக்குறாங்களாமே.
நேச்சுரலாக மருந்து இருக்குது, நல்லா இருக்குது. எதுவுமே எங்களுக்கு பாடுன்ற கொடுக்கல, நல்லா இருக்குது.
ஓகே
எல்லாமே நாங்கள் பார்த்து வச்சுக்கிருக்கோம், செஞ்சுக்கிருக்கோம். நல்லா இருக்கு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி நன்றி.
சரி, Okay, thank you.